வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு மறுநாள் பிள்ளைங்க எல்லோரும் ஊருக்கு கிளம்புறாங்க. இன்றைக்கி அம்மா வீட்டு சாப்பாடு என்னென்னு பார்ப்போம். பாருங்க, வெள்ளைச்சோறு, ஆவி பறக்க வெள்ளைச்சோறு, எலும்பு சிக்கனு, பருப்பு குழம்பு. பாருங்க, சிக்கன் குழம்பு பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து குடல், குடல் வந்து கிரேவி அருமையாக இருக்கும். இது வந்து சிக்கனு கூட்டு, பாருங்கள் சூப்பராக இருக்கும் சிக்கனு கூட்டு. இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் பிள்ளைங்க எல்லோரும் இப்போ எல்லாம் சாப்பாடு முடிய சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பிள்ளைங்க எல்லோரும் சாயந்தரம் கிளம்பிடுவாங்க. வாங்க, நீங்களும் அம்மா வீட்டில் சாப்பிடலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.